அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் உறுதியாகவே இந்த வேலை என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகளை உருவாக்கி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு வித்யாகரகரான புதன் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான சந்திரனை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட ராசியின் அதிபதியான சந்திரன் வித்யாகரகரான புதனை நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் பார்க்கிறார். எனவேதான் இந்த வேளையில் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறும் இந்த தருணம் என்பது உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மதிநுட்பத்தின் ஊற்றாகவும் ஆற்றலாகவும் பார்க்கப்படுகிறவர்தான் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன். அவரின் சாராம்சத்தை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய மதிநுட்பத்தின் ஆற்றலாக பார்க்கக்கூடியவர்தான் வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன். அவர் இந்த வேளையில் வக்ர நிவர்த்தி பெற்று மிகவும் வலுவாக பலம் பெறக்கூடிய தருணம் என்பது உறுதியாகவே கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கும் இனிமையான தருணமாக மாற்றி கொடுக்க போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் கடகராசிக்காரர்களுக்கு தைரியாதிபதியும் விரயாதிபதியுமாக இருப்பவர்தான் வித்யாகாரகரான புதன். அவர் இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை மிகவும் சிறப்பாக உருவாக்கி கொடுக்கிறார். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். மனித வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு ஆற்றலையும் வல்லமையையும் வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் மிகவும் வலுவாக வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் கடகராசிக்காரர்கள் உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் சிறப்பாக சிந்தித்து மதிநுட்பத்தை பயன்படுத்தி அறிவாற்றலுடன் முடிவுகளை எடுப்பதால் தங்களுடைய வாழ்வில் பிரச்சனை, சிரமம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை நிச்சயமாக தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ள முடியும். ஏனென்றால் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒன்றான சுகஸ்தானத்தில் வலம் வருகிறார். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் மற்றும் சூரியனுடன் இணைந்திருக்கிறார். புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம் விரைவாக கிடைக்கக்கூடிய வேளையில் இந்த கிரகநிலைகளுடன் இணைந்து கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை வலுவாக பார்க்கிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. இந்த தருணத்தில் சுகஸ்தானத்தையும் வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் உறுதியாகவே இல்லத்தில் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க வித்யாகரகரான புதன். அவர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் வக்ர நிவர்த்தி பெற்று கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் அதீத பலத்துடன் அமர்வதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சியையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது அவர் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் மிகப்பெரிய அளவில் கடினமாக இருக்கக்கூடிய பணிகளை கூட எளிதில் சிக்கல்களை தவிர்த்தறிந்து வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கப் போகிறது. எதிரிகள் கூட நண்பர்களாக மாறும் தருணமாக அமையும் வேலையாக மாற்றிக் கொடுக்கிறார். ஏனென்றால் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக பார்க்கப்படக்கூடியவர் வித்யாகரகரான புதன். அவர் ராசியின் அதிபதியான சந்திரன் ஒருவரை மட்டும்தான் பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் சந்திரனும் அவரை நட்பு கிரகமாக பார்ப்பதால் உறுதியாகவே இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல நல்ல மாற்றங்கள் வித்யாகரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் அதிரடியாக கிடைக்க போகிறது. பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் இன்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளில் மாற்றம் கிடைப்பதோடு முடிக்கவே முடியாது என்று நினைத்த பல பிரச்சனைகளை கூட இந்த தருணத்தில் எளிதில் சிறப்பாக கையாண்டு எளிதில் அவற்றிற்கான தீர்வை உருவாக்கக்கூடிய அற்புதமான வேலையாக உறுதியாகவே அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் நெருக்கடி, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அவர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது வலுவாக அமைந்திருப்பதால் உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் சரியான முறையில் அறிவுபூர்வமாகவும் மதிநுட்பமாகவும் சிந்தித்து சிறப்பான முடிவுகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் எடுப்பதால் மிக பெரிய அளவிலான சிக்கல்களை தவிர்த்து வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. சரியாக இந்த தருணத்தை பார்த்து கொள்ளுங்கள். வீடு, இடம் என சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அது உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சொந்த வீடு வாங்குதல், வீட்டு மனை வாங்குதல், வாகனம் வாங்குதல் போன்ற முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகும். வருமானம் திருப்திகரமாக அமைவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சரியாக இந்த தருணத்தை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெட்டிப்பு நன்மையும் வளர்ச்சியும் அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் ரீதியாக அதிரடியான மாற்றத்தை இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. உத்தியோகம், தொழில் ரீதியாக எவ்வளவு பெரிய நெருக்கடிகள், சிரமங்கள் வந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் வலுவாக கிடைக்கிறது. சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுதல், தொழிலை விரிவுபடுத்துதல் போன்ற பணிகள் மிகவும் சிறப்பாக அமைவதோடு இந்த தருணத்தில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். மனதிற்கு பிடித்த வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சிக்கான சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக கலைத்துறை சார்ந்த பணிகளில் முக்கூட்டு கிரகநிலைகள் அனைத்தும் ஒன்றிணைந்து மிக வலுவாக சுகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் கலைத்துறையில் எளிய முயற்சியில் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. கலைத்துறையில் வருமானம் எப்படி கிடைக்குமோ அதைவிட அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் வருமானம் ஈட்டுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. எனவே கலைத்துறையில் மட்டுமல்ல, அரசியல் துறையிலும் மிகப்பெரிய அளவில் வருமானத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியான முறையில் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உருவாக்கி கொள்வதோடு நெருக்கடிகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை மிகவும் அற்புதமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எனவே காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளை மேற்கொள்வதோடு எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளும் அற்புதமான வேலையாக அமைகிறது. மாணவர்களின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. மாணவர்களின் உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக கைகூடும். நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று இருந்த சூழலில் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது வக்ர நிவர்த்தி பெறுவதால் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் நல்ல பல வெற்றி வாய்ப்புகளை சுகஸ்தானமாகிய நான்கில் நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரக்கூடிய வித்யாகரகரான புதன் உருவாக்கி கொடுக்கிறார். தவறவிடாமல் இந்த வேலையை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் தடைதாமதம் அனைத்தும் விலகி காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நல்ல நிகழ்வுகள் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.